அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வெற்றிக்குமரனோட ஒரு காணொளி நம்மளுக்கு பார்க்க நேர்ந்தது. அந்த காணொலியை பற்றி தான் நம்ம பேசலான் இருக்கோம். அந்த காணொலியில அண்ணன் வெற்றி அண்ணன் என்ன சொல்றாருன்னா, சீமானன் வந்து என்ன சொல்றது, தன்னோட தோல்வி பயம், கட்சியே இல்லாம போயிரும், அதாவது சீமானோட கம்பெனின்னு சொல்றாரு, அந்த சீமானோட கட்சியே காணா போயிரும், அந்த பயத்துல தான் விஜயோட வீட்டு வாசல்லையே கிடக்காரு, கூட்டணி கூட்டணி அலைகிறாரு. ஒருவேளை கூட்டணி வச்சுட்டா என்னோட ஓட்டு, அதாவது சீமானோட ஓட்டு வந்து விஜய்க்கு விழுந்துச்சு, விஜயோட ஓட்டு சீமானுக்கு விழுந்துச்சு, அதனால வந்து சீமானோட கட்சி காணா போறது தெரியாது, பயந்து ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில சீமான் போய் விஜய கெஞ்சுறதா சொல்றாரு நம்ம அண்ணன் வெற்றி.
அதுக்காக தான் அவர் இது வரைக்கும்,
இல்ல, விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிட்டா அப்புறம் அப்புறம் எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு வரும்?
அதனால தானே இப்போ அங்கே கிடக்காரு, அவர் வீட்டு வாசலே கிடக்காரு. புரியல உங்களுக்கு?
ஆனா இதுல நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, எதுக்கு சீமான் போய் விஜய்கிட்ட கெஞ்சணும்? அவரு பிஜேபிட்ட போயிருந்தா எந்நேரம் எம்பியே அவர் கையில இருந்திருப்பாங்க, பல எம்எல்ஏக்கள் இருந்திருப்பாங்க. எடப்பாடி ஐயாவோட கூட்டணி போயிருந்தா எம்எல்ஏ நிறைய கிடைச்சிருப்பாங்க, பணம் நிறைய கிடைச்சிருக்கும். விஜயோட போய் விஜயை முதலமைச்சராக்கி தன்னோட கட்சி காணா போறதுக்கு அவர் வந்து ஏதாவது ஒரு தேசிய கட்சியோடையோ திராவிட கட்சியோடையோ அவர் கூட்டணி போய் நல்ல பணத்தோட எம்எல்ஏ எம்பியோட நல்லா இருந்திருக்கலாமே. எட்டு சதவீத வாக்குகள், எட்டு புள்ளி ஒன்று சதவீத வாக்குகள் வச்சிருக்காரு. அப்ப இந்த குற்றச்சாட்டு விஜய் பயந்துகிட்டு தன்னோட கட்சி காணா போயிரும், சீமானுக்கு விழுந்த வாக்கு எட்டு சதவீத வாக்குகள்ல நாலு சதவீத வாக்குகள் வந்து விஜயோட ரசிகர்களுக்கானது, அது சீமானுக்கானது இல்ல, விஜயோட ரசிகர்கள் மட்டும் போட்டது. எப்படி வந்து விஜயில விஜய் வந்து சினிமாவில் வந்தோடனே விஜய் ரசிகர்கள்லாம் கத்தி கூ கூப்பாடு போடுறாங்களோ, ஒரு வெறியா இருக்காங்களோ, அந்த மாதிரி சீமான் பேச ஆரம்பிச்ச ஆரம்பிச்சோன்னே அந்த மாதிரி தான் சீமான் தன் பேச்சால கவர்ந்து வச்சிருக்காரு, விஜய் வந்து தன் நடிப்பால கவர்ந்து வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சீமானோட தம்பிகளை வந்து ஒரு ரசிகர்கள் மனப்பான்மையில வந்து சித்தரிக்கிற மாதிரி அண்ணன் பேசுறாரு. அதுவும் தப்பு. அது சீமா விஜய்க்கு விழுகிற வாக்கு பூரா சீமானுக்கு விழுந்திருக்கு, சீமா விஜய் வந்தோடனேவும் அந்த வாக்கெல்லாம் காணா போகும் அப்படின்றத நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன் ஏத்துக்க மாட்டேன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரிதான், அதுக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரிதான், அங்கே எப்படின்னு பார்த்தீங்களாக்கும் அந்த தேர்தலுக்கெல்லாம் முன்னாடி எவ்வளவு வாக்குகள் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்ததோ அதே வாக்கை அந்த தேர்தலையும் வாங்கியிருந்துச்சு. ஆனால் அந்த இடைத்தேர்தலில் குறிப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் எல்லாம் ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிட்ட கொடுக்கப்பட்டது. காசு, பணம், பொருள், பரிசு, உணவு, விதவிதமான உணவு, ராஜ உபசரிப்பு எல்லாம் வந்து வாக்காளர்கள் கிடைச்சிச்சு. அப்படி இருந்தும் ஏற்கனவே வாங்கியிருந்த அந்த பத்தாயிரம் வாக்குகள் ஒரு வாக்கு கூட குறையாம அண்ணன் சீமான் வாங்கியிருந்தார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சீமானோட வாக்குகள் என்னைக்குமே அது சீமானோட வாக்குகள் தான், அது என்னைக்குமே மாறாது, எவ்வளவு பணம் கொடுத்தாலும். ஏன்னா ஒரு ஆளுக்கு பணமாக ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றது பெரிய விடயம். அதையும் தாண்டி பரிசு கொடுக்கப்பட்டது, ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கப்பட்டது, உணவுப் பொருட்கள் விதவிதமான உணவுப் பொருட்கள் கொடுக்கப்பட்டது. பத்து இருபது நாளாக அப்படி ராச உபச்சரிப்பு உபசரிச்சாங்க. அப்படி இருந்தும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்துக்கும் மயங்காம சீமானோட வாக்காளர்கள் அந்த பத்தாயிரம் பேர் மனம் மாறாம கொள்கை பிடிப்போட இருந்தாங்க. அந்த கொள்கை பிடிப்பான அந்த சீமானோட தம்பிகளை வெற்றி என்னை வந்து ரசிகர்கள் விஜயோட தியேட்டர்ல சத்தம் போடுற விஜய் ரசிகர்களுக்கு ஒப்பிட்டு பேசுனது அது அது அவ்வளவு பெரிய சரியா தெரியல. ஏன்னா மாறிடுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க அப்படி இப்படின்னு மாத்தி மாத்தி பேசி சீமானை ஒரு மாதிரி கலங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவர் பேசுறதான் நான் பாக்குறேன். ஆஹ் சீமான் அண்ணன் விஜய்க்கு பயப்படுறாரா அப்படின்லாம் கிடையாது. விஜய் ஆஹ் சீமான் அண்ணனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அது என்ன நோக்கம்னா தமிழ் தேசியம் அமையணும். அது யாரா அது நம்மளால முடிஞ்சா நம்ம செய்வோம், ஒருவேளை கூட்டணி சேர்த்து அமைஞ்சா கூட்டணியோட சேர்த்து அமைஞ்சாலும் நம்மளுக்கு தமிழ் தேசியம் அப்படி அமையணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. தனக்கானதா தான் தான் நம்ம நம்ம ஜெயிச்சா போதும், நம்ம நல்லா இருந்தா போதும் அப்படின்ற சிந்தனை இருந்தா அவர் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டாரு, சினிமா எடுத்துட்டு போயிருந்திருப்பாரு. மீறி தமிழ் தேசிய அரசியலுக்கு வந்தாரு. திராவிடர்களையோட தேசிய தேசிய கட்சிகளோட அவர் கூட்டணி போல. விஜயோட போறாருன்னா விஜய் கொடியில வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரியே மஞ்சள் சிவப்பு வச்சிருக்காரு, தமிழ் தேசிய மலர் வச்சிருக்காரு. மேக்சிமம் கொள்கைகளுமே இதுவரைக்கும் அவர் பேசின கொள்கைகளுமே தமிழ் தேசிய கொள்கையில இருக்கு. அதையும் தாண்டி திராவிடத்தை தன்னோட கட்சி பேர்லையும் வைக்கல, திராவிட கொள்கையும் அவர் பேசல. அவர் முக்காவாசி எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பது சதவீதம் தமிழ் தேசியம் தான் பேசுறாரு. அதுவும் இல்லாமல் அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. என்ன சொல்றதுன்னா அந்த எப்படி திமுக அதிமுக மேல திராவிட கட்சிகள் மேல தேசிய கட்சிகள் மேல வந்து கொள்ளை ஊழல் அப்படி குற்றச்சாட்டுகள் இருக்கும். அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் விஜய் மேல கிடையாது. அதுவும் இல்லாமல் தான் விஜய் அவர் அண்ணனே சொல்றாரு, தம்பி தமிழ் தேசியவாதின்னு சொல்றாரு, தமிழ் தேசியத்தின் பிள்ளைன்றாரு. அப்படி இருக்கும்போது ஒரு அஜி சீமான் வந்து விஜயோட கூட்டணி வச்சு போறதுல ஒன்றும் அவ்வளோ பெரிய தவறு கிடையாது. அழிஞ்சு போகும் அப்படின்ற ஒன்றும் கிடையாது. இங்கே அழிய போகிறது ஒன்றுமே இல்லை. தமிழ் தேசியம் வென்றா அது மகிழ்ச்சி தானே, அதுக்காகத்தானே அண்ணன் களத்தில் நிற்கிறாரு. அதனால விஜயோட கூட்டணி சேர்ந்து போனா சீமானோட எல்லாமே அழிஞ்சு போகும் அப்படின்றலாம் இல்லை, தமிழ் தேசியம் கிடைக்கும், அதுக்காகத்தானே எல்லாரும் களத்தில் நிற்கிறாங்க. அதனால கண்டிப்பா சி விஜயோட அண்ணன் சீமான் கூட்டணி போனா அது மகிழ்ச்சி தான். வெற்றி அண்ணன் சொல்ற மாதிரி அது பயந்துகிட்டு அப்படி போறதெல்லாம் கிடையாது. பயப்படுற ஆளு சீமானும் கிடையாது.